வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நாம் tamil thozhil சேனலில் பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பால் பாக்கெட் தயாரிக்கும் நிறுவனங்களின் விவரங்கள், முகவரிகள் இப்போது தொடர்ந்து பார்ப்போம். ஜல்லிக்கட்டு பால், ராஜி பால், இது திண்டுக்கல்ல இருக்குங்க ராஜி பால். ஜல்லிக்கட்டு பால் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்குது, அங்கே தயார் பண்ணுது. சென்னையில் அதோட முகவரி இருக்குது. இந்த வீடியோட கடைசியில் அந்தந்த நிறுவனங்களின் முகவரிகள் இருக்குது. யார் உங்கள் மாவட்டத்தில் சார்ந்து நீங்கள் செய்கிறதா இருந்தால் அங்கே. இது ஜல்லிக்கட்டு பாலுங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்த மாவட்டத்தோட பால் தயாரிக்கிற நிறுவனத்தில் தொடர்பு கொண்டு வியாபாரம் செய்யுங்க. ஏன்னா தூரத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாது. இப்போ ஜல்லிக்கட்டுன்னா சென்னை, காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் செட் ஆகுங்க. இதோட முழு முகவரிகள் இந்த வீடியோ கடைசியில் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டுன்னு ஒரு புதுசாக வந்த நிறுவனம். இது காஞ்சிபுரத்தில் செயல்படுதுங்க. இதுதான் அவங்களோட முகவரி, சென்னை முகவரி. அடுத்தது தமிழ் பால். இது வந்து கும்பகோணம், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கும்பகோணம். அங்கே சுற்றி இருக்கிறவங்க, திருச்சியில் இருக்கிறவங்க, நாகை மாவட்டம், பட்டுக்கோட்டை இந்த பகுதியில் இருக்கிறவங்க நேரடியாக இந்த பாலை நீங்கள் தொடர்பு கொண்டு டீலர்ஷிப் எடுத்து பயன்பெறலாம். கோமாதா பால்னு ஒன்று இருக்குங்க, அது சென்னையில் கிடைக்குதுங்க. சென்னை மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு அங்கே இருக்கிறவங்க அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு ஏஜென்சி எடுத்து வியாபாரம் செய்யலாங்க. உங்கள் ஊரில் இல்லைன்னா மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ருசி மில்க்குன்னு ஒன்று இருக்குங்க. இது புதுச்சேரியில் இருக்குது. இது கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மூன்று பகுதிகளை சேர்ந்தவங்க அந்த நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாங்க. இதோட முகவரி இந்த வீடியோ கடைசியில் இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்க பிரபலமான ஆரோக்கிய பால், அதுக்கு ஏற்கனவே எல்லா ஊர்லேயும் இருக்குது, அதனால் அது நான் போடலை. இது எல்லா ஊர்லேயுமே இருக்குது ஆரோக்கியா. அதுக்கு அதிகம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கேட்பாங்க. நமக்கு ஒரு சின்ன கம்பெனியில் தான் ஈஸியாக எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்தெந்த கம்பெனியோ அதை பற்றி தான் நான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்திங்கன்னா இது சிவசக்தி ஈரோடு எஸ்எம்டின்வாங்க. ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த எஸ்எம்டி மில்க்குக்கு தொடர்பு கொள்ளலாங்க. அவங்களோட முகவரி இந்த வீடியோ கடைசியில் இருக்குது.
இது வந்து அரோமா மில்க், கோயம்புத்தூரில் கிடைக்கக்கூடிய அரோமா மில்க் பிரபலமானது இது. அந்த முகவரியும் இந்த வீடியோ கடைசியில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதையும் தொடர்பு கொண்டு விவரம் கேட்டு நீங்கள் செய்யலாம். உங்கள் ஊரில் இல்லைன்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏன்னா இது ஒரு வியாபார வாய்ப்பு. இதில் தயிர், பால், ஐஸ்கிரீம், பன்னீர் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்க. மல்டி ப்ராடக்ட் வருதுங்க. இது நேச்சர் மில்க்குன்ட்டு காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. இதோட முகவரிகளும் இருக்குது. திருமலா பால், இதோட முகவரி இந்த வீடியோ கடைசியில் இருக்குங்க. இது திருமலா மில்கோட இது அட்ரஸ்ஸு. இப்போ நாம் பார்க்குறது ருசி மில்க், பாண்டிச்சேரியில் இருக்குங்க. இதை டீலர்ஷிப் எடுத்து உங்கள் ஊரில் விநியோகம் பண்ணணுன்னா இந்த முகவரிக்கு போங்க. அன்னை பால், ஜல்லிக்கட்டு பால் சென்னையில் இருக்குங்க. சக்கரா பால் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுங்க. சக்கரா பால் பெரம்பலூர், திருச்சிக்கு. தமிழ் பால் இது வந்து கும்பகோணம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த பகுதிகளை. நாகை. கோமாதா பால் இது வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். ராஜி மில்க்குன்ட்டு இது திண்டுக்கல், மதுரை அந்த பகுதிகளை. Theni. SMD Erode, Krishnagiri, Dharmapuri. Aroma milk Coimbatore, Ooty இந்த மாரி ஏரியாக்கள் அது நம்ம இது பண்ணுறாங்க. நேச்சர் மில்க்குன்னு ஒன்று இருக்குங்க. இது காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. இது திருமலா பால், இது சென்னையில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். நன்றி.
இது வந்து கெவின் கேர்னு அவங்களோட தயாரிப்பு நிறுவனங்க. கெவின் கேர் மில்க்கு. இதோட முகவரி இப்போது வரும், பார்த்துங்க. தேவைப்படுறவங்க அதை தொடர்பு கொண்டு டீலர்ஷிப் எடுத்து பண்ணலாங்க. இவங்கக்கிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க.